அமெரிக்கால இருந்து இதுவரை இத்தனை இந்தியர்களை நாடு கடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ கிடைச்சிருக்கு. ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இருந்தே அவர் ஃபர்ஸ்ட் கையில் எடுத்த விஷயம் சட்டவிரோதமா குடியேறி இருக்கக்கூடியவங்களை அவங்களோட நாட்டுக்கே திருப்பி அனுப்புவேன் அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்ணாரு. ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு அப்புறமே எல்லாருமே இந்த விஷயத்தை பத்தி அதிகமா பேசிட்டு வந்தாங்க. குறிப்பா அவர் நாடு கடத்தி அனுப்பும் விதத்தை பத்தி நிறைய பேர் பேசினாங்க. கை கால்கள்ல சங்கிலிட்டு இந்த மாதிரி அனுப்புறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய கண்டனங்களுமே அதற்கு எழுந்துச்சு. ஆனா ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன, சட்டவிரோதமா அவங்க குடியேறி இருக்காங்க அப்படின்னா அவங்கள அப்படிதான் நாங்க ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கை கால்கள்ல விலங்கிட்டு அவங்களும் நாடு கடத்தினாங்க. இதற்கு இந்தியாவுமே தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சாங்க. பெரிய பேசு பொருளா மாறுச்சு. 2 கட்டங்களா 3 கட்டங்களா நாடு கடத்திட்டு வந்தாங்க. அங்கிருந்து வந்த நிறைய பேர் ப்ரெஸ் மீட் கூட கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கை காலில் விலங்கிட்டு தான் எங்களை கூட்டிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதற்கு எதிர்ப்புகள் அதிகமாக எழுந்துச்சு. பட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கீங்க, நீங்கள் ஒரு குற்றவாளி தானே அப்படிங்கிற ஒரு வகையில் அப்படி பண்ணாரு. ஸோ இதுக்கப்புறம் யாருமே சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இதை வீடியோவாக எடுத்து அவங்களோட அஃபிஷியல் அக்கௌண்ட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதற்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. இப்பவும் நிறைய பேர் நாடு கடத்திட்டே தான் இருக்காங்க. அவ்வளோ பேர் அங்கே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் போகணும் அப்படிங்கறக்காக குறுக்கு வழிகள்ல, எல்லைகள்ல அவங்களோட குழந்தைகளை வந்து தனியா விட்டுட்டு போறாங்க. குழந்தைங்க அமெரிக்காவில் போய் அவங்கள ஏதாவது ஒரு முகாம்கள்ல தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான உணவுகள் கிடைக்கும். அதனால வேற வழியே இல்லாம அவங்க நாட்டுல இருந்து வேற பிள்ளைக்கு வழியே இல்லாம வந்தவங்க இந்த மாதிரியான வழிகளை யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க மூலியமா நம்மளும் அமெரிக்காவுக்குள்ள போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அடுத்து என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாம நிறைய பேர் அவங்களோட நாட்டை விட்டு வந்திருப்பாங்க. அவங்க நாட்டுல இருக்கிறதுல ஏதாவது பிரச்சனையா இருக்கும், இல்லை அவங்க நாட்டுல ஏதாவது போர் நடந்துட்டு இருக்கும், அவங்க நாட்டுல இருக்க இஷ்டமே இருந்திருக்காது. அதனால வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அமெரிக்காவை சூஸ் பண்றாங்க. அமெரிக்கால என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நாட்டு எல்லைகள்ல போயிட்டு அவங்க குழந்தைகளை விட்டுட்டு போறாங்களாமா. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தைகளை பத்திரமா ஒரு இடத்துல தங்க வச்சு அவங்களுக்கு ஒரு அகதிகள் அப்படிங்கிற ஒரு உரிமையை கொடுத்து அவங்களுக்கு தேவையானதை பண்ணுவாங்க. ஸோ அவங்கள மூலியமா நம்ம போய்க்கலாம் அமெரிக்காவுக்குள்ள அதுக்கப்புறம் அப்படிங்கிற தாட்ஸோட பண்றதா நிறைய நியூஸ் எல்லாம் இது ரிலேட்டடா வெளியாச்சு. இது ஒரு புறம் இப்படி பண்றாங்க, என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு செட் ஆஃப் பீப்புள் இந்த மாதிரி பண்றாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ள நிறைய பேர் விசா யூஸ் பண்ணிட்டு வராங்க.
டூரிஸ்ட் விசா யூஸ் பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா ஸ்டூடெண்ட் விசா மூலியமா உள்ளே வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விசாவை யூஸ் பண்ணி அமெரிக்காவுக்குள்ளே வந்துடுறாங்க. ஆனால் வந்துட்டு எதுக்கு வந்தோம் அப்படிங்கிறதவே அவங்க மறந்துட்டு வேற வேலைகளில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்டாக வந்தவங்க அவங்களோட ஸ்டடீஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அமெரிக்காலே வந்து வேற வேலையை தேடிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் டூரிஸ்டா வந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்கு ஒரு 4 மாசம் சுத்தி பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னாலுமே அதுக்கப்புறம் இந்த 4 மாசத்துக்கு அப்புறம் அமெரிக்காவை விட்டு போக அவங்களுக்கு மனசு வராம அமெரிக்காவுக்குள்ளே இருந்துக்கிறாங்க. அதற்கு ஏதோ ஒரு ரீசன் அமெரிக்காவில் இருந்திருக்கும், ஒரு வேளை அமெரிக்காவில் வேற ஏதாவது வேலை கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி செயல்கள்ல நிறைய பேர் ஈடுபடுறாங்க, விசா ஓவர் ஸ்டே பண்றாங்க அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். இன்னும் நிறைய பேர் ஃபேக்கா கிரீன் கார்டு அப்ளை பண்றாங்க, ஃபேக்கா மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, கிரீன் கார்டுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற நிறைய குற்ற செயல்கள் இந்த விசாவை பேஸ் பண்ணி பண்ணிட்டு வராங்க. இது எல்லாம் அமெரிக்காவில் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இதுல இந்தியர்களும் இருக்கிறாங்க. இந்தியர்களும் இந்த மாதிரி சில வேலைகளை பண்றாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அதன்படி பார்த்துருப்போம், இந்தியர்களும் நிறைய பேர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கு. இதற்கு எதிராக தான் ட்ரம்ப் வந்து இதை நான் கடுமையாக எதிர்க்கிறேன், சட்டவிரோதமாக எங்கள் நாட்டுக்குள்ளே வராதிங்க, சட்டப்பூர்வமாக வாங்க அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸுமே தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு எதிரான சில நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுட்டு வருது. இதனால சட்டப்பூர்வமா அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் இப்போ தினசரி பாதிப்புகளை சந்திச்சுட்டு வரதா நம்மளால பார்க்க முடியுது. அவங்களையும் நிறையா சோதனைகளுக்கு உட்படுத்துறாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. இதற்கு இந்த சட்டவிரோதமா குடியேறியவர்கள் தான் காரணமா அமைஞ்சிருக்கிறாங்க. சட்டப்பூர்வமா குடியேறியவர்களுக்கும் நிறைய ரூல்ஸ் போட்டாதான் இந்த மாதிரி தப்பை இனிமேல் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அமெரிக்கால இப்போ போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் அமெரிக்கால போய் படிக்கணும், அமெரிக்கால செட்டில் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோட போறாங்க. அவங்களோட லைஃபும் இதனால ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு. நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. அவங்களும் என்ன பண்றதுன்னே தெரியாம அவங்களோட ஃபியூச்சரை பிளான் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல போய் நிற்கிறாங்க. ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்தியர்களையும் நாடு கடத்திட்டு தான் வந்தாங்க. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி நிறைய கட்டங்களா நாடு கடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ மொத்தமா ஜான்வரியில இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை பேர் நாடு கடத்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் தொடர்பாளர் வந்து நேற்று பிரஸ் மீட்டை சந்திச்சிருக்காரு. இதை பத்தி பேசியிருக்காரு. இத்தனை இந்தியர்களை வந்து நாடு கடத்திருக்காங்க அமெரிக்காவில இருந்து அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார் அப்படின்னா, புலம்பெயர்ந்தோர் விவகாரங்கள்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நெருங்கிய ஒத்துழைப்பு இருக்கு. சட்டவிரோத வகையில வசிக்கும் அல்லது பயணிக்கும் இந்திய குடிமக்களை நாடு கடத்தும் விஷயத்துல அவர்களை பற்றிய விவரங்களை நாங்க தெரிஞ்சு கொண்ட பிறகு நாங்கள் அவர்களை அமெரிக்காவிலிருந்து திரும்ப அழைத்து கொள்கிறோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் சட்டவிரோதமா நிறைய பேர் அமெரிக்காவுக்குள்ள இருக்காங்க. அவங்கள பத்தி நாங்க தெரிஞ்சதுமே நாங்களே அவங்கள அழைச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ 2025 ஜனவரியில இருந்து 1080 இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறதா இப்போ சொல்லியிருக்காங்க. அவர்கள 62% பேர் வர்த்தக விமானங்கள்ல அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல நட்புறவு இருக்கிறது. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் வந்து இந்தியர்களை இந்த மாதிரி கை கால்களில் விலங்கு போட்டு அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி இதையும் நிறைய பேர் விமர்சனங்களை முன்வைத்தாங்க. இதற்கு காரணம் இத்தனை பேர் இந்தியர்கள் இத்தனை பேர் அங்கே போயிட்டு சட்டவிரோதமா குடியிருக்கும் போது ட்ரம்ப்புக்கு அது கோபத்தை தானே ஏற்படுத்தும் அப்படிங்கிற சில கருத்துக்களுமே முன்வைக்கப்பட்டு வந்துச்சு. ஸோ இப்போ வெளியாக இருக்கக்கூடிய தகவலின்படி 1080 பேர் இப்போ இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க.